நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் நாற்பத்தி ஏழாவது பகுதிக்கு வந்திருக்கிறோம். வாழ்க்கை ரேகை, ஆயுள் ரேகையின் விரிவான விளக்கம், இதுதான் தலைப்பு. ஆயுள் ரேகை தான் நம்ம வாழ்க்கை ரேகைன்னு சொல்கிறோம். ஏன் வாழ்க்கை ரேகைன்னு சொல்கிறோம்னா, வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே திருமணம், தாயார், மனைவி, வியாதி, கண்டம், மாரகம், விபத்து, ஊர் விட்டு ஊர் போகிறது, பூர்வீக இடம், நிலம், இது எல்லாத்தையுமே நம்ம காட்டக்கூடியது வாழ்க்கை ரேகை என்று சொல்லக்கூடிய ஆயுள் ரேகையாக இருக்கிறது. விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வளர்ந்துக்கிட்டே வரும். ஒரு ரேகையை பற்றி சொல்லணும்னா பத்து நிமிஷத்தில் கால் மணி நேரத்தில் சொல்ல முடியாது. ஆயுள் ரேகையை பற்றி ஆயிரம் வீடியோ போட்டாலும் இன்னும் மிச்சம் இருக்கும். அது மாதிரி தான் இந்த கதை. இப்போ இந்த ஆயுள் ரேகை இருக்கு இல்லையா, ஆயுள் ரேகையை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இந்த கட்டை விரல் சுக்கிரமேடு, இங்கே வந்து கீழ் சவ்வா சுக்கிரமேடு, இதை சுற்றி அப்படியே வட்டமாக வரக்கூடிய வானவில் மாதிரி வரும். இதுதான் வாழ்க்கை ரேகை என்று சொல்லக்கூடிய ஆயுள் ரேகை என்று பேர் வச்சிருக்கோம். ஆயுள் ரேகைன்னு பேர் மட்டும்தான் வச்சிருக்கோம். தனலட்சுமி, தனம் குறைவாக உள்ளது. ஒரு பேர் வந்து கோடீஸ்வரன், கோடிகள் கம்மியாக இருக்கிறது. பேர் மட்டும்தான் அது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? பேர் மட்டும்தான் கோடீஸ்வரன், பேர் மட்டும்தான் தனலட்சுமி. அதே மாதிரி நம்மளுடைய ஆயுள் ரேகைகளுக்கு இது பேர் மட்டும்தான் ஆயுள் ரேகை, ஆயுளையும் குறிக்கும் பேர் தான் அது. சரிங்களா? இருந்தாலும் இந்த ஆயுள் ரேகை பார்த்து என்னென்னத்தை சார் நம்ம கண்டுபிடிக்கலாங்கிற விரிவான விளக்கத்தை நம்ம பார்க்க போறோம். உடல் பலம் எப்படி இருக்கிறது என்பதை ஆயுள் ரேகையை வைத்து நம்ம பார்க்கலாம். லைட்டா இருந்ததுன்னா புத்தி பலத்தால் வெல்லக்கூடியவர்கள், புத்தி பலத்தால் வாழ்க்கையில் உயரக்கூடியவர்கள். உடலும் தேவைதான், சரிங்களா? பலமும் தேவைதான். இரு ரெண்டுமே தேவை. வாழ்க்கைக்கு உயர்வதற்கு இரண்டுமே தேவை. வாழ்க்கையின் உயர்ந்த நிலையை அடைவதற்கு மூளை பலத்தால் புத்தி பலத்தால் வாழ்க்கையில் வெல்லக்கூடியவர்களுக்கு, உயர்ந்த நிலையில் வரக்கூடியவர்களுக்கு இந்த புத்தி ரேகை மெலிசா இருக்கும், லைட்டா இருக்கும். நல்லா திக்கா இருந்ததுன்னா அந்த ஆயில் ரேகை இருக்குல்லையே, அது திக்கா இருந்ததுன்னா உடல் பலம், ஒரு மூட்டை தூக்குவதற்கு உள்ள பலமும் எழுதுவதற்கு உள்ள பலமும் வேறுபடுகிறது. அதாவது இப்போ ஒரு ஒரு ஃபேக்டரி எடுத்துக்குவோம். மேனேஜிங் டைரக்டர் வந்து டேபிளில் உட்காந்து எழுதுவார். ஒர்க்கர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஃபேக்ட்ரியில் போய் ஒர்க் பண்ணுவாங்க. உடலால் ஃபிசிக்கல் ஒர்க் செய்யக்கூடிய, அவங்க மூளையை பயன்படுத்தி, அறிவை பயன்படுத்தி, புத்தியை பயன்படுத்தி செய்யக்கூடியவர்கள் மேலாளர் செய்யக்கூடியது. கீழாளர் கீழே வேலை செய்யக்கூடிய அடிமை ஜீவனம்னா இந்த புத்தி, இந்த ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, ஆயில் ரேகை நல்லா திக்காக இருக்கும் சார். உடல் பலமாக ஆன்ம பலமா, புத்தியை வைத்து புத்தியை வைத்து முன்னுக்கு வருவாரா? அதிகமாக வாழ்க்கையில அதிகமா யூஸ் பண்றது புத்தியா உடலா, அந்த உடல் பலமா அறிவு பலமா அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்புறம் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்தையும் நம்ம இந்த வாழ்க்கை ரேகை என்று சொல்லக்கூடிய ஆயுள் ரேகையிலிருந்து பார்க்கலாம். இந்த ஆயுள் ரேகையிலிருந்து ஒரு ரேகை போயிட்டு புத்தி ரேகையோட தொடுது சார். ஒரு கிளை வந்து ஆயுள் ரேகையிலிருந்து ஒரு கிளை போய் புத்தி ரேகையை தொட்டாக தொட்டால் நிறைய பேருக்கு தொட்டிருக்கு. அவர்கள் மிகவும் நல்லவர்களாக நீதி நேர்மை சத்தியம் தவறாமல் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நெறிமுறைகளை வகுத்து வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த ஆயுள் ரேகையிலிருந்து புத்தி ரேகையோட ஒரு ரேகை நின்று போயிடும். நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருக்கு, நான் பார்த்துருக்கேன். இந்த ஆயுள் ரேகையிலிருந்து புத்தி ரேகையோட ஒரு ரேகை போய் நின்று போச்சுன்னா மிகவும் நல்லவர்களாக இருப்பார்கள். இப்ப இந்த ஆயுள் ரேகையிலிருந்து இப்படி மேல் எழும்பக்கூடிய கிளைகள் வரும் வயதில் உங்களுக்கு அதிர்ஷ்டம்னு சொல்றோம். அந்த இந்த இந்த ரேகைக்கு அதிர்ஷ்ட ரேகைன்னு சொல்லுவோம். அதிர்ஷ்டம் எந்தெந்த வயதில் உருவாகிறது என்பதை காட்டக்கூடியது இந்த அதிர்ஷ்ட ரேகை, ஆயுள் ரேகையோட மேல் எழும்பக்கூடிய கிளைகள். இந்த ரேகை கிளை மேட்டுக்கே செல்லுது. குரு மேட்டுக்கு போகலாம், சனி மேட்டுக்கும் போகலாம், சூரிய மேட்டுக்கும் போகலாம். எந்த மேட்டுக்கு சென்றாலும், குரு மேட்டுக்கு சென்றால் ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவி, சனி மேட்டுக்கு சென்றால் இன்னொரு வருமானம், இன்னொரு வேலை, இன்னொரு வருமானம், அதிகமான வருமானம், புகழோடு செல்வம். சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா, புதன் மேட்டுக்கு போச்சுன்னா வியாபார விருத்தி, வியாபாரத்தினால் பேச்சு துறையில் வாழ்வில் முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மேடு எந்த மேட்டுக்கு போனாலும் நல்ல பலன் தான், சரிங்களா? இந்த ரேகையில சுக்கிர மேட்டுக்கு வந்ததுன்னா மரணம். இப்ப இந்த ரேகை வந்து இப்படி கீழே இறங்கி இந்த சுக்கிர மேட்டுக்கு வந்ததுன்னா மரணம். இப்ப இந்த ரேகையில நல்லா புரிஞ்சுங்க, திரும்ப ஒரு தரம் சொல்லிடுறேன். இப்ப திருமணம் எப்ப நடக்கும், திருமணம் எப்ப நடக்கும்னு இந்த இதுல வந்து ஓரளவு கண்டுபிடிக்கலாம். எல்லாருக்கும் தெரியாது, ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது. முதல்ல வரக்கூடிய கோடு லைட்டா வரும் சார். இப்படி ஒரு கோடு வந்ததுன்னா அது திருமணம் வயதை குறிக்கக்கூடியது. திருமணம் நடக்க போகுது இந்த வயசுலன்னு கண்டுபிடிச்சலாம். அதுக்கு அப்புறமா இப்ப தாயார் மரணம் அடைவதை கூட கண்டுபிடிக்கலாம். இப்படி ஒரு ரேகை வரும், இப்படி வளைவா ஒரு ரேகை, எல்லாருக்கும் தெரியாது, நல்லா புரிஞ்சுங்க. திருமணம், தாயார், மனைவியை பத்தி தெரிவிக்கக்கூடிய ரேகை எல்லாருக்கும் தெரியாது, ஒரு சில பேருக்கு தெரியும். அது வந்து சீக்கிரட்டா நான் சொல்லித்தரேன். இப்ப இந்த ரேகை இப்படி வளைஞ்சு வரும். வளைஞ்சு வந்ததுன்னா அந்த வயதில் தாயார் மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு, எல்லாருக்கும் தெரியாது. அதே மாதிரி மனைவியும் எல்லாருக்கும் முதல் முதல்ல ஒரு தடை வரும்போது ஆயுள் ரேகையில திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது. தாயார் மரணம் அடைவதற்கு இந்த ஒரு ஆயுள் ரேகையில ஒரு கீழே வளைஞ்சு ஒரு ரேகை இருக்கும், அது தாயார் மரணம் அடையக்கூடிய வயது. அதே மாதிரி இப்ப இந்த ரேகை இருக்கு இல்லையா, இந்த ரேகையில ஒரு ரேகை போயிட்டு புதன் மேட்டுல இருந்து இப்படியே வந்ததுன்னா மனைவிக்கு ஆபத்து வருவதற்கு வாய்ப்புண்டு, மனைவிக்கு கண்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு, மனைவி பிரிவதற்கு வாய்ப்பு உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? இதெல்லாம் ரேர் அமைப்பு, இதெல்லாம் ரேர் அமைப்பு. அதுக்கப்புறம் வியாதி சார், வியாதியை எப்படி சார் நீங்க கண்டுபிடிப்பீங்க? இப்ப இந்த இது வந்து செவ்வாய் மேடு, கீழ் செவ்வாய், இதுல இருந்து இப்படி ரேகை வரும். இப்படி வந்ததுன்னா அது வியாதியா இருக்கும், இல்லைன்னா எதிரி, எதிரியையும் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? எதிரி இது மாதிரி வந்ததுன்னா எதிரி ரேகை, அதாவது உங்களுக்கு சண்டை சச்சரவு பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு அது மாதிரி போகணும்னா இது மாதிரி நீளமாக ரேகை போயிட்டு புத்தி ரேகையை டச் பண்ணி விதி ரேகையை டச் பண்ணி இறுதி ரேகை வரைக்கும் போயிருச்சு, இல்லை சூரிய ரேகை போய் தொட்டுச்சுன்னா கேஸ் நடந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி திருமணத்தையும் நம்ம சொல்லிட்டோம், தாயாரையும் சொல்லிட்டோம், மனைவியும் சொல்லிட்டோம். பூர்வீகம் கண்டம் இதை நம்ம பார்க்க போகணும். சரிங்களா? இப்போ பூர்வீகத்துல இடம் நிலம் சொத்து பத்து இருக்குதான்னா இந்த ஆயில் ரேகையில கீழே வந்து கட்டமா இருக்கும். இப்படி ஒரு ரேகை வந்து இப்படி ஒரு ரேகை வந்ததுனாவே அங்கே இடம் இருக்கு. இந்த மாதிரி நிலப்பலம் சொத்து பத்து முக்கோணம் சதுரம் இருந்ததுன்னா பூர்வீகமா அவங்களுக்கு நிலபலம் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதுல கண்டம் வரணும்னா இந்த ஆயில் ரேகை வந்துட்டு இருக்கு சார். ஆயுள் ரேகையில நடுப்புற ஒரு ஸ்டார் குறி இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு கண்டிப்பாக மரணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இல்லைன்னா மரணத்துக்கு நிகரான கண்டம் வந்து காப்பாற்றப்படுவதற்கு வாய்ப்புண்டு. ரெண்டு கையிலையும் கண்டிப்பா அந்த மாதிரி ரெண்டு கையில ஆயுள் ரேகையிலையும் இந்த மாதிரி ஸ்டார் குறி இருந்ததுன்னா அந்த வயதில் கண்டிப்பாக மரணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இப்ப இந்த புதன் ரேகை என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய ரேகையை வந்து வெட்டும் இடம் மரணம், இல்லைன்னா மரணத்துக்கு நிகரான கண்டம். இப்ப அந்த இறுதி ரேகையை போய் டச் பண்ணிட்டு இந்த புதன் ரேகை வந்ததுன்னா ஹார்ட் அட்டாக் மூலமாக இந்த வயதில் மரணம் வருவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. அதை எச்சரிக்கையாக முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த கொழுப்பு சத்து உள்ள சாப்பாடை சாப்பிடாம கொஞ்சம் நல்லா எச்சரிக்கையாக இருந்துட்டு இந்த திடீர்னு ஒரு பிரச்சனை வருதுன்னா உடனே டாக்டர்கிட்ட போட்டோம்னா காப்பாற்றிக்கலாம். அது நம்மளுடைய மனிதனுக்கு மட்டும் இயற்கை வழங்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம். இப்போ நம்ம கையை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம் சார். இந்த வயசுல இந்த மாதிரி கெடுதல் வரப்போகுதுன்னா நம்ம முன்னாடியே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தோம்னா அதிலிருந்து காப்பாற்றப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையானது நூற்றி இருபது வயது வரை ஆயுள் காலம் சொல்றோம். நம்ம அந்த நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழலாம். நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கரெக்டாக எல்லாத்தையும் பண்ணோம்னா ஒரு ஆயுள் காலம் முழுமையும் அதற்கு மேலேயும் வாழ முடியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம தவறுதலாக அதை கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா, ஒரு வண்டி இருக்குன்னா வண்டியை மெயின்டைன் பண்ணி சர்வீஸ் பண்ணி பேந்து போச்சுன்னா பட்டி பார்த்து டிங்கரிங் பார்த்து நல்லா ஒரு மெயின்டைன் பண்ணோம், ஆயிலெலாம் போட்டு மெயின்டைன் வண்டி ரொம்ப நாள் ஓடும். அப்படியே கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா என்ன ஆகும், அது வந்து பிரச்சனையாகி அப்படியே து துரு பிடிச்சி உதிர்ந்து உளுந்து போயிடும். இவ்வளோதான் வாழ்க்கை. இப்போ நம்ம வாழ்க்கை ரேகை என்று சொல்லக்கூடிய ஆயுள் ரேகையை பொறுத்தவரைக்கும் மிகவும் சிறப்பாக இருந்தால், திக்காக இருந்ததுன்னா உடல் பலம், லைட்டாக இருந்ததுன்னா அறிவை பயன்படுத்தி புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் உயரக்கூடியவர்கள். ரெண்டு பேருக்குமே உடம்பு தேவைதான், உடம்பும் பலமும் தேவைதான். இருந்தாலும் மிருக பலத்தால் உடல், அதாவது உடல்ல ரொம்ப பலம் அதிகமாக வேலை செய்கிறவங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு விவசாயத்தில் நிறைய வந்து உழுவுறது, அந்த மாதிரி டிராக்டரை வச்சு ஓட்டுவாங்க. அப்புறம் வந்து ஓரம்லாம் வெட்டி வயலை திருத்தி ரெண்டு பண்ணுறதுக்கு ரொம்ப சக்தி தேவைப்படும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த க ஆயுள் ரேகை இருக்கு இல்லையா, ஆயுள் ரேகை நல்லா பலமாக இருக்கும், மொத்தியாக இருக்கும். இந்த மெலிதாக இருக்கிறது நல்ல ஒரு புத்திசாலித்தனம், அறிவாற்றலை குறிக்கக்கூடியது. நம்ம ஆயுள் ரேகையை பார்த்தோம்னா வாழ்க்கை பூரா அவங்க எப்படி இருக்க போறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஆயிலை மட்டும் கூறுவதில்லை, ஆயிலையும் இந்த ரேகை அதிகமாக இருந்ததுன்னா வியாதி வருமா வராதா, நல்லா புரிஞ்சுங்க. வியாதி வருமா வராதா. சங்கிலி தொடர மாதிரி இப்படியே இருந்தது, இப்படி லைட்டாக அப்படி சங்கிலி மாதிரி இருந்ததுன்னா அதே மாதிரி இப்படி வரும். ஒரு சில பேர் இப்படி வந்துன்னா வியாதி அடிக்கடி வருவதற்கு வாய்ப்பு, வியாதி தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். வியாதியோட வாழ்வாரா, எப்படி வாழ்வார், அவருடைய வாழ்க்கையை பார்த்த உடனே கண்டுபிடிச்சாங்க இந்த ஆயுள் ரேகை. வியாதி வருமா வராதா, கண்டம் வருமா வராதா. கண்டம் இல்லாமல் நல்ல ஒரு ஆயுள் ரேகை இருந்ததுன்னா, வெட்டு துண்டு தீவு எல்லாம் இல்லாம இருந்ததுன்னா நல்ல ஆயுள் உடல் பலத்தோடு இருக்கிறார். நல்லா லைட்டா மென்மையா இருந்ததுன்னா ஆன்ம பலம், அறிவு பலம், புத்தியால் வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆயுள் ரேகையில மேல் நோக்குன கிளைகள் வரும் வயதில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்ப உடல் பலமா, அறிவு புத்தி பலமா, அதிர்ஷ்டம் உண்டா இல்லையா? மேல் நோக்குன ரேகை இருந்தா அதிர்ஷ்டம் உண்டு. வியாதி உண்டா இல்லையா? அதுல குறுக்க கோடு வெட்டு துண்டு தீவு வந்ததுன்னா வியாதி உண்டு. எதிரி உண்டானா இந்த சவா மேடு இல்லையா, சவா மேட்ல இருந்து இல்ல சுக்கரமேட்ல இருந்து இப்படி குறுக்க கோடு வந்ததுனாலே எதிரி இருக்கிறாங்க, எதிரினால பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணம்னா முதல்ல வர கோடு, இந்த ஆயுள் ரேகையில முதல்ல வர கோடு திருமணத்தை குறிக்கக்கூடியது. அது எல்லாருக்கும் தெரியாது, ஒரு சில பேருக்கு தெரியும். அதே மாதிரி தாயார் மனைவி மாரகம் கண்டம் வருமா அப்படின்னா அந்த வளைவு ரேகை வந்ததுன்னா ஒரு சில பேருக்கு தாயார் அந்த வயதில் மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு, அல்லது மனைவிக்கு கண்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இதுக்கு இந்த ரேகை போயிட்டு இந்த தார ரேகை இருக்கு இல்லையா, தார ரேகை போயிட்டு இந்த புதன் ரேகை போய் டச் பண்ணும். அப்படிங்கும்போது மனைவிக்கு வியாதி கண்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையா இருக்கணும். பூர்வீக சொத்து உண்டா இல்லையான்னு இந்த ஆயில் ரேகையில ஏ கீழே வந்து கண்டுபிடிச்சிடலாம். கட்டம், முக்கோணம், சதுரம் இருந்ததுன்னா உங்களுக்கு பூர்வீக இடம் நலம் உண்டு. அதே மாதிரி கண்டம், நம்ம இந்த ஆயில் ரேகையில முக்கால்வாசி கண்டத்தையும் க- கண்டுபிடிச்சிடலாம். வியாதி வருமா, உடம்பு சரியில்லாம ஆகுமா, வியாதி வியாதினால மாரகம் வருமா, மரணம் வருமா. அதே மாதிரி இந்த புதன் ரேகை வெட்டுற இடம் முக்கால்வாசி மரணம், ஹார்ட் அட்டாக், இருதய நோய். அதே மாதிரி இந்த ஆயில் ரேகையில மட்டும் பார்க்கக்கூடாது சார், ரெண்டு கையிலையும் பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது, ஒரே நேரத்தில் மரணம் வரணும்னா இதே இடத்துல இதே வயதுல இந்த புத்தி ரேகையில ஒரு ஸ்டாரோ இல்லை ஒரு புள்ளியோ, இந்த இருதய ரேகையில ஒரு ஸ்டாரோ ஒரு புள்ளியோ, இந்த மூன்றும் சேர்ந்து வரும் பொழுது, இது மூணும் சேர்ந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக மரணம்னு முடிவு பண்ணிக்கலாம். இது மாதிரி வராது, மோஸ்ட்லி மரணமே வராது. இது மாதிரி வர்றது ரேர் அமைப்பு, ரேர மரணம், மரணத்தை கண்டுபிடிக்கலாம். ஆனா கரெக்டா கண்டுபிடிப்பது நம் கையில் இல்லை. நம்ம ஒரு சஜஷன் தான்.
இந்த நல்லா திக்கா இருந்ததுன்னா உடல் பலத்தை கொண்டு வாழ்வில் உயரக்கூடியவர், மெலிதா இருந்ததுன்னா அறிவை கொண்டு வாழ்வில் உயரக்கூடிய நபராக இருப்பார். அதே மாதிரி கையினுடைய நிலையை பார்க்கணும். இந்த பெரு விரல் நல்லா இருந்ததுன்னா அந்த ஒரு விரலை மடக்கிட்டு நம்ம நாலு விரலால் என்ன செய்ய முடியும்? ஒரு சில விஷயம் செய்ய முடியும், எல்லாத்தையும் முழுமையாக செய்ய முடியும். இந்த விரல் தான் வந்து மூளையினுடைய சக்தியை வந்து இந்த பெருவிரல் காமிக்குது. பெருவிரல் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதே மாதிரி செவ்வாய் வந்து வீரம் வீரியம், இந்த சுக்கிரன் வந்து ஆசை, ஆசையும் வீரத்தையும் வீரியத்தையும் சுத்தி வரக்கூடிய இந்த மூளையை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறக்கூடியவராக இருப்பதற்கு வாழ்க்கை அமைகிறது, வாழ்க்கை ரேகை அமைகிறது, ஆயுள் ரேகை அமைகிறது. இதுதான் தத்துவம். தத்துவம் மறைக்கப்பட்டுள்ளது. உங்களுடைய கை, ஜாதகம், எண்கணிதம் எல்லாத்தையும் பார்க்கறதை பார்க்கறது மாதிரியே இப்போ எண்கணிதத்தை பார்த்து நம்ம சொல்றோமா, ஜாதகத்தை பார்த்து சொல்றோமா, அதே மாதிரி இதுவும் ஒரு ஜோதிட முறை தான். இப்போ நம்ம வந்து ஜாதகம் பார்க்கணும்னா ஜாதக நோட்டை எடுத்துகிட்டு போகணும், இல்லைன்னா கரெக்டாக அந்த பிறந்த தேதி, நேரம், வருஷம், மாதம் இதெல்லாம் சொல்லணும், ஊர் சொல்லணும். ஆனால் இது வந்து நம்ம கையை வந்து பார்த்துக்கிட்டே பார்த்து நம்மளே கண்டுபிடிச்சிக்கலாம் ஈஸியாக. நல்லா அதிர்ஷ்ட குறி இருக்கா, இந்த ஆயுள் ரேகை எப்படி இருக்கு, வாழ்க்கை எப்படி இருக்கும், எப்படி போகும் என்பதை தெரியக்கூடியது வாழ்க்கை ரேகை, ஆயுள் ரேகை ஆகிறது. இதனுடைய விரிவான விளக்கம் இன்னும் நின்றுட்டே போயிட்டே இருக்கும். இப்போதைக்கு உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே சொன்னாவே ஒரு சில பேர் பார்க்க மாட்டாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொல்றேன், பாருங்க, பார்த்து பயன்பெறுங்கள். இந்த ஆயுள் ரேகை வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கிடைக்குமா கிடைக்காதா, வாழ்க்கையில வெற்றி பெற முடியுமா முடியாதா, உடல் பலமா அறிவை பயன்படுத்தி வாழ்வில் முன்னுக்கு வந்துருவாங்களா, கண்டம் உண்டா எதிரி உண்டா, திருமணம் எப்போது நடைபெறும், வாழ்க்கையினுடைய தாயாருடைய நிலை என்ன, மனைவியினுடைய நிலை என்ன, பூர்வீக இடம் நலம் சொத்து பத்து கிடைக்குமாங்கிறத நம்ம ஆயுள் ரேகை என்று சொல் வாழ்க்கை ரேகை என்று சொல்லக்கூடிய ஆயுள் ரேகையை பார்த்தாலே ஓரளவு கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? மிச்சப்படி உடல் வளமாக உறுதியாக இருக்கிறதா அப்படிங்கிறதையும் வாழ்க்கை எவ்வாறு நடக்கும் என்பதையும் மிக துல்லியமாக காட்டக்கூடியது வாழ்க்கை ரேகை என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.